அருட்பெரும் ஜோதி. செவ்வாய்க்கிழமை அமாவாசை, செல்வத்தடைய சரி செய்யும் அமாவாசை, தீபாவளி அமாவாசை அக்டோபர் 21 வருது. அன்றைய தினத்தில் மதியம் 12 மணிலேருந்து 2 மணிக்குள்ள நீங்கள் படையல் போட்டு பித்ருக்களை வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் அற்புதமும் ஆனந்தமும் செல்வ செழிப்பும் அபரிதமாய் பெருகும். எவ்வாறு வழிபட வேண்டும் என்ற எளிய வழிமுறையை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து இந்த விடுமுறை நாட்களில் கொண்டாட்டத்தோடு சேர்ந்து உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் பெறுங்கள். சகல செல்வங்களும் உங்களுக்கு பெருகும். புண்ணிய பலன்கள் சேர, புண்ணிய பலம் சேர நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூடும். உங்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூட வேண்டுமென என் குலதெய்வத்தை பிரார்த்திக்கின்றேன். உங்கள் குலதெய்வத்தோட பேர் என்ன கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி முழுமையாய் இந்த பதிவை பாருங்கள். அன்பு அன்பர்களே, ஐப்பசி மாதத்தோட அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை வழிபாடுகளை செய்யறதும் கேதார கௌரி விரதம் வரக்கூடிய நாளாகவும் இருக்கக்கூடிய தினத்தில் நீங்கள் உங்கள் முன்னோர்கள் வழிபட்டு புண்ணியங்கள் சேர்த்து வச்சுருப்பாங்களே, அந்த புண்ணியங்களை அப்படியே ஹோல்சேலாக மொத்தமாக உங்கள்கிட்ட ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய ஒரு வழிபாடு தான் அமாவாசை வழிபாடு. உங்கள் வீட்டில் வரும் செவ்வாய்க்கிழமை எல்லாருமே காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சைவ உணவுகள் எல்லா விதமான 6 சுவையும் இருக்கக்கூடிய அறுசுவை உணவுகளை தயார் பண்ணி ஒரு வாழை இலையில் அந்த அறுசுவை உணவுகளையும் படையல் போட்டு அதற்கு முன்னாடி ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியை வைத்து அதில் பெரிய அளவில் மஞ்சளும் சிறிய அளவில் குங்குமமும் பொட்டு வச்சுட்டு தேங்காய் பழத்தை உடச்சி வச்சு நான் எப்படி இந்த வீடியோவில் உங்கள் மூலம் உங்கள்கிட்ட பேசுகிறேனோ அதே போல் உங்கள் முன்னோர்கள்கிட்ட, எனது முன்னோர்களே, கடந்த புரட்டாசி மாதத்தின் முதல் நான் விரதம் இருந்து இந்த ஐப்பசி மாத அமாவாசையில் இந்த விரதத்தை உங்கள் மூலமாக நிறைவு செய்கிறேன். என் குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நமக்கு செல்வ செழிப்பு பெருகணும், சொத்து பத்து சேரணும், நம்மளோட குலம் தழைக்கணும். அதற்கு எனக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் தாருங்கள், எனது காரிய தடைகளை சரி செய்து தாருங்கள், எனக்கு செல்வ செழிப்பை தாருங்கள் என்று மனம் உருகி கண்ணீர் மல்கி கேளுங்க. உங்கள் வீட்டில் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கலாம், சொத்து பிரச்சனை இருக்கலாம், நில பிரச்சனை இருக்கலாம், உறவுகள் பிரச்சனை இருக்கலாம். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் எங்கெங்கேயோ நீங்கள் தீர்வுகளை தேடலாம். ஆனால் உங்கள் முன்னோர்கள்ட்ட தீர்வுகள் தேடுவது தான் முக்கியமான தீர்வு. அதற்கு படைகளை போட்டு அவங்க அழைச்சி இந்த மாதிரி பேசிட்டு கற்பூர மாரத்தை காமிச்சிட்டு அந்த வாழையில் இருக்கக்கூடிய சாதத்தையெல்லாம் மொத்தமாக மிக்ஸ் பண்ணி கொண்டு போய் காகத்திற்கு வைத்து விடுங்கள். அதற்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடுங்க. இந்த எளிய பரிகார படையல் வழிபாடு அவங்களுக்கு போட்டு யார் ஒரு அறுசுவை உணவை அமாவாசை என்று சாப்பிடுகிறார்களோ அவர்களுக்கே தெரியாமல் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய சில உணர்வு அலைகள் எல்லாமே மாறி நல்ல எண்ணங்கள் உருவாகி நல்ல எண்ண அலைவரிசை உருவாகி அதன் மூலமாக அற்புதங்கள் ஏற்படும். தொடர்ந்து அமாவாசை தினத்துக்கு இந்த எளிய பரிகார வழிபாட்டை செய்ய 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 படிப்படியாய் உங்களோட பாவங்கள் கழியும், புண்ணியங்கள் சேரும். அதன் மூலமாகத்தான் வாழ்க்கை மாறும். சும்மா நீங்கள் வந்து ஜெயிக்கணும் சாதிக்கணும்னு நினைக்கிறதோட சேர்ந்து இந்த மாதிரியான நன்றி உணர்வுக்கான அமாவாசை வழிபாடுகளை எல்லாம் செய்து வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக சுபிக்ஷமாக இருக்கும். உங்கள் வாழ்வு அற்புத சுபிக்ஷமாக இருப்பதற்காகத்தான் இந்த பதிவை இந்த விடுமுறை நாட்களையும் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். இதை நீங்களும் செய்யுங்க, உங்கள் சொந்த பந்தங்களுக்கு அனுப்பி விடுங்க.
மறக்காமல் நாளைக்கு இந்த எளிய வழிபாடுகளை செய்யுங்க. எதுவும் செய்ய முடியாட்டியும் பரவாயில்ல, ஒரு கையளவு வெள்ளை சாதத்தில் கொஞ்சோண்டு பருப்பு, கொஞ்சோண்டு நெய், கொஞ்சோண்டு எள்ளு போட்டு காகத்துக்கு மட்டும் வச்சுட்டு அடுத்த வேலையை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். குடும்பத்தில் யாராவது நீண்ட கால நோயில் இருக்கிறவங்களாக இருந்தால் அவங்க வஸ்திரதானமும் அன்னதானமும் அமாவாசை அன்னைக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை மனதில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த வழிபாடை செய்யுங்க. உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் பெருக வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். நல்லது நடக்கட்டும். வாழ்க. வரும் ஐப்பசி மாதத்தில் தொடர்ந்து நம்மளோட பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கோவை, சென்னை, மலேசியாவில் நடைபெற இருக்கின்றது. மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ வாட்ஸ்அப்லேயே நிறைய பேருக்கு வீடியோ கன்சல்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். என்னோட வாட்ஸ்அப் கன்சல்டிங் பெறணும்னு நினைக்கிறவங்க தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். ஆனந்த நன்றிகள் கோடி.